வணக்கம், திருப்பூர் ஹர்ஷா கார்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. யூடியூப்ல நம்ம நாளும் நம்ம வீடியோ வரலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண உங்களுக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு வரப்பிரசாதமா சூப்பரான முத்தான 3 வண்டி வந்திருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா Volkswagen Polo, Volkswagen Vento, Maruti Suzuki SX4 3 வண்டி சூப்பர் சூப்பராக வண்டி வந்திருக்குங்க. இந்த 3 வண்டி தான் நம்ம ரிவ்யூ பார்க்க போறோம். அதுல முதல்ல பார்க்க வேண்டி ஹேட்ச்பேக் Volkswagen Polo. அதுவும் எல்லாமே பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் வேரியன்ட் மட்டும்தான் நீங்க நம்மகிட்ட இருக்கு. LXO, LXIO, VXO அதெல்லாம் கிடையாது. எடுத்தோன்னே ZXI, Highline அந்த மாதிரி தான். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Volkswagen Polo இன்னைக்கு யங்ஸ்டருக்கு வந்து ஏகப்பட்ட பேர் லைக் பண்ணி தேடிட்டு இருப்பீங்க. ஸ்விஃப்ட் இருக்கிறவங்க விட எனக்கு Volkswagen Polo இருக்கணும், அது மெயின்டைன் ஃப்ரீயான வண்டி. இப்போ டீசல் வண்டி வந்து இன்ஜெக்டர் கம்ப்ளைண்ட் அது வருங்க. பெட்ரோல் வண்டி பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் வராது, மெயின்டைன் ஃப்ரீயாக இருக்கும். 2010 மாடலுங்க, 3 ஓனருங்க, Highline, AC power steering, power ABS, airbag, alloy wheel, central lock, remote lock, 4 brand new tyre. என்னைக்குமே சொல்லுங்களேன், ஏசி போட்டால் ஊட்டி குறைக்காது, அந்த சில்னஸ் அதே சேம் கண்டிஷன் இருக்கும். அதுவும் இல்லாத வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கோட் பண்ற பிரைஸ் மார்க்கெட்ல 3.5 லட்சம் போயிட்டு இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸ் கோட்டிங் பிரைஸ் வந்து 3,50,000 கிடையாது, 3,40,000 கிடையாது, 3,30,000 அதுவும் கிடையாதுங்க. 2,95,000 ரூபா மார்க்கெட்ல நீங்க எங்க வேணா தெரியுங்க. கடைசியா நம்ம ஹர்ஷா கார்ஸ்க்கு 2,95,000 வரைக்கும் ஒரு Highline Volkswagen Vento, sorry Volkswagen Polo petrol வண்டிங்க. உங்க ப்ரொஃபைல் எல்லாம் இருந்துச்சு, திருப்பூர் கஸ்டமர் இருந்தா அப்படின்னா இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல 1 to 1.5, 1.5 லட்சத்திலிருந்து 2 லட்சம் வரைக்கும் நம்ம லோனே வாங்கி கொடுத்துடலாங்க. லோக்கல் திருப்பூர் கஸ்டமர் இருந்தா. இதே வந்து பார்த்தீங்கன்னா 2013 மாடலுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எங்க வேணா நம்ம லோன் பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் 2,95,000. முடிஞ்ச வரைக்கும் எடுகேஷன் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாம். அப்படியே வாங்க அடுத்த வண்டி பார்த்தலாம். நீங்க மறக்காம ஹர்ஷா கார்ஸ் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க யூடியூப்ல லைக் அண்ட் ஷேர் சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹர்ஷா கார்ஸ் வீடியோ இன்ஸ்டாகிராம் வந்துட்டு இருக்கு. இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணி வச்சிருந்தீங்கன்னா தொடர்ச்சியான அப்டேட் அதெல்லாம் அதிகமாக வந்துட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம யூடியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா 1,96,000 சப்ஸ்கிரைப் இருக்கீங்க. உங்களை பூஸ்ட் பண்ண பார்த்தீங்கன்னா இன்னும் ஜாஸ்தியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால 3,70,000 சப்ஸ்கிரைப் தாண்டி இருக்கிறாங்க. லாஸ்ட் 2 or 4 மந்த்ஸ்க்குள்ள இந்த ரேஞ்சுக்கு வந்திருக்கு. இதே சப்போர்ட் நீங்க தொடர்ச்சியாக கொடுங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்த வண்டிக்கு அடுத்து ரெண்டாவது பார்க்க போற வண்டி வந்து அதே சேம் Volkswagenல Vento ஒரு ஹைலைன்ல TN 45 வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா CZ 4655. பொதுவாக ஒரு ஹைலைன் சேம் மாடல் டீசல் வண்டிங்க. டீசல் வண்டினாலும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் வண்டி, துளி ரீப்ளேஸ்மெண்ட்டோ அடிபாடோ வண்டிலையோ எந்த ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கூட கிடையாது. வண்டியில குறை சொல்றோம் அப்படின்னா டயர் மட்டும்தாங்க ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குது. மீதி எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. கம்பெனி மெயின்டைன் ஃபுல்லாக பண்ணி வச்சுக்கேன். இந்த வண்டியோட டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Highline top end model, AC, power steering, power window, central lock, remote lock, ABS, air bag, alloy wheel, அதுவாக லெதர் சீட் கவர் சும்மா சூப்பரான கண்டிஷன் இருக்கும். அதுவும் லோக்கல் நம்பர் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கோட் பண்ண ப்ரைஸை விட நம்ம முடிஞ்சு போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா 6,25,000 கோட் பண்ணியிருந்தாங்க. 2015 மாடலுங்க, 2 ஓனருங்க. இந்த வண்டிக்கு இப்போ கரண்ட் நீங்கள் ரெடி கேஷோட வந்தீங்கன்னா 5,75,000 இந்த வண்டியை கொடுத்தலாம். அதுவும் உங்கள் ப்ரொஃபைல் எல்லாம் இருந்தால் கேரண்டி 5 லட்சம் இந்த வண்டிக்கு லோனே வாங்கி கொடுத்தலாம். வண்டியோட இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் எல்லாமே சூப்பரான கண்டிஷன் இருக்கும். வாங்க அதை பார்த்தலாம். வண்டியோட இன்டீரியர் வந்து பார்த்தீங்க ஏர்பேக் ஏபிஎஸோட ஃபுல் ஆப்ஷன் வண்டியாக வந்துடும்.
சென்டர் ஏசி எல்லாமே வந்துருங்க. 1,47,000 சில்லற கிலோமீட்டர் ஓடிக்குதுங்க. வித் கம்பெனி ப்ராப்பர் ரெக்கார்டில் வந்துடும். நீங்கள் வண்டி நம்பர் போட்டால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஐடியா இருக்குது, எனக்கு Volkswagen Ventoல நல்ல வண்டி வேணும் அப்படின்னா கண்ணை மூடி நீங்கள் நேராக வந்து இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த வண்டி நாங்களே 3000 to 4000 kilometre drive பண்ணிக்கிறோம். திருநெல்வேலி, இந்த பக்கம் தருமபுரி, ஏகப்பட்ட ஏரியாவுக்கு இந்த வண்டி சுற்றிக்கும். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக 25 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தாலும் குறையே இல்லைங்க. அந்த அளவுக்கு மைலேஜ். டேங்க் ஃபுல் பண்ணோம், 2 டைம் டேங்க் ஃபுல் பண்ணி இன்ன வரைக்கும் அதே வண்டி தான் அதே டீசல் ஓடிட்டு இருக்கு. ஐடியாவுக்கு கால் பண்ணுங்க. உங்க ப்ரொஃபைல் வந்தால் 5 லட்சம் லோன் இதெல்லாம் வண்டியோட பிரைஸ் வந்து மார்க்கெட்டில் 6 லட்சம் ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸ் கோட்டிங் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5,75,000. அதுவும் ரெடி கேஷ் வந்து முடிஞ்சு அதுலேயே 1-2 பெருசாக சிஸ்டம் பண்ணி தர முடியும். ஐடியாவுக்கும் கால் பண்ணுங்க. அதே மாதிரி ஹர்ஷா கார்ஸ் ஆஃபீஸ் டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 8 மணி வரைக்கும். அந்த டைம்ல நீங்கள் கால் பண்ணுங்க. நம்ம ஆஃபீஸ் இருக்க நம்பரில் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நேரம் யாரும் கால் பண்ணாமல் கூகுள் ப்ளே ஸ்டோரில் நீட்டாக போயிட்டு ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ்ன்னு போடுங்க. எங்களோட ஆப்பே லான்ச் பண்ணிக்கோ. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா அத்தனை வண்டியுமே நீங்கள் பார்த்தலாம். அதில் வந்து உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாச்சும் டீட்டெயில் தேவைப்படுது அப்படின்னா அப்படி ஸ்க்ரோலிங் பண்ணி எங்கள் ஆஃபீஸ் நம்பர் ஒரு 10-16 நம்பர் இருக்குது. அந்த நம்பர் நீங்கள் ஏதாச்சும் நம்பரை வாட்ஸ்அப்பில் லிங்க் பண்ணிங்கன்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்துடும். அவங்களுக்கு என்ன ரிப்ளை வேணுமோ ரிப்ளை பண்ணுவாங்க. வாங்க அப்படி அடுத்த வண்டி போயிடலாம். மூணாவதாக பார்க்க போகிற முத்தான மூணாவது கார், அது மாருதி கம்பெனியில் SX4ங்க. AC positive pound ABS airbag alloy wheel central கிட்டத்தட்ட எல்லாமே நீங்கள் போகிற அத்தனை வண்டியுமே ஒரு ஹைலைனில் சூப்பரான வண்டி தான் போட்டிருக்கீங்க. நான் ஃப்ரண்ட் ரெண்டு டைமும் புது டயருங்க. பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40% இருக்கும். வண்டியோட இன்ட்ரி வந்து காமிச்சிருங்க. லெதர் சீட் கவர்லாம் போட்டு neat and quality light setting ஏகப்பட்ட பண்ணிக்கிறாங்க இந்த வண்டியில். ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோலுங்க எல்லாமே வந்துடும். எனக்கே சின்ன ஏசி போட்டால் ஊட்டி கொடைக்கானல் சில்னஸ், அந்த சில்னஸ் அப்படியே சேம் கூலிங்கில் இருக்கும். வண்டியோட பேக் சைட் சீட். வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா TN 37 BJ 7524. வண்டியோட டிக்கி ஸ்பேஸ் பார்த்துங்க, நல்லா பெரிய பூட் ஸ்பேஸ் கொண்ட ஒரு சூப்பரான வண்டிங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ணுற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,50,000 ஆல்ரெடி நம்ம சேல் பண்ணியிருந்த வண்டி தாங்க. 2011 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஓனர். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா செம குவாலிட்டியாக இருக்கும். ஆன்லைனில் செகண்ட் ஓனர் தான், நல்லா நோட் பண்ணிங்க. ஃபோர் ஓனர் கிடையாது, ஆன்லைனில் செகண்ட் ஓனர் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷனில் வந்துருது. நீங்கள் திருப்பூர் கஸ்டமர் இருந்தால் நீங்கள் வாங்குற வழியில் பாதிக்கு பாதி லோன் பண்ணி கொடுத்துலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கேட்குற விலை 2,25,000 கொடுத்துலாம். ஐடியாக்கு கால் பண்ணுங்க. 1 லட்சம் கொண்டு வாங்க, 1.25 லட்சம் வேணா லோன் வாங்கி கொடுத்தலாம். மறக்காம ஹர்ஷா கார்ஸோட வீடியோவை ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.